Hello friends, welcome back to the channel Praneeth Mummy. இன்றைக்கி இந்த வீடியோவில் அலகுமலையில் நடந்த தேரோட்டம் பற்றி பார்க்கலாங்க. அலகுமலை அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் இந்த அலகுமலை அப்படிங்கிற ஒரு மலை. இது வந்து முருகன் கோவில் தான். தைப்பூச திருவிழா நடந்தது இல்லையா? ஸோ தைப்பூசத்தை முன்னிட்டு இங்கே வந்து தேர் இழுத்தாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான், பிரணீத்து, பிரணீத் அப்பா மூணு பேரும் தேர் திருவிழா பார்க்குறதுக்காக போயிருந்தோம். இந்த தேர் வந்து தைப்பூசத்தன்னைக்கு மட்டும்தான் இழுப்பாங்க. அலகுமலை தேர் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான். மொத்தம் மூணு தேர். ஒரு தேர் வந்து விநாயகருக்கு, இன்னொரு தேர் வந்து பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அலகுமலைக்கு பக்கத்துலேயே வலுப்பூர் அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த வலுப்பூர் அம்மன் கோவிலுமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில் தாங்க. வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த கோவிலுக்கு ரெகுலராக வந்துட்டு இருந்தால் வலிப்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் பயங்கரமான கூட்டமாக இருக்கும். நான் நிறைய டைம் அந்த கோவில் விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வலுப்பூர் அம்மன் கோவிலுக்கு ஒரு தேரும், இன்னொரு தேர் வந்து விநாயகருக்கும் வச்சுருப்பாங்க. விநாயகருடைய தேரும் வலுப்பூர் அம்மன் கோவில் தேரும் வந்து நகராது, அதே இடத்துல தான் இருக்கும். முருகருடைய கோவில் மட்டும்தான் சுற்றி வரும். மொத்தம் ரெண்டு மணி நேரம் இது நடக்கும். தைப்பூசத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் தேர் இழுப்பாங்க. தைப்பூசத்தன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு மணி நேரம் தேர் இழுப்பாங்க. ஆறு மணிக்கு கொண்டு போய் அதோட இடத்துல நிறுத்திடுவாங்க. தேர் வந்து ரொம்ப அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நகர்ந்து வரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய கடைகள் இருக்கும். என்னென்ன ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு வேணும், என்னென்ன சாப்பிட்றதுக்கு ஃபாஸ்ட்டு ஃபுட் ஐட்டம் வேணும், என்னென்ன ஃபுட் ஐட்டம் வேணும், இல்லை குழந்தைங்க விளையாடுறதுக்கு என்னென்ன விளையாட்டு பொருட்கள் வேணும், அத்தனை பொருட்களும் கிடைக்கும். நிறைய மக்கள் வருவாங்க பார்க்குறதுக்காக. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லாரும் போய் பார்ப்போங்க. நான் வந்து இது வரைக்கும் போய் பார்த்ததே கிடையாது. ஒரு டைம் கூட அலகுமலை தேரை நான் போய் பார்த்ததே கிடையாது. Four to six o'clock இழுத்து முடிச்சிடுறதுனால எங்களால் ப்ராப்பரான டைமுக்கு போய் பார்க்க முடியறதில்ல.
சிக்ஸ் ஓ கிளாக் மேலே செவன் ஓ கிளாக் போல் தான் நாங்கள் வந்து போவோம். அப்போ தேர் அதோட இடத்துல இருக்கும். அப்போ போய் சாமி கும்பிட்டு கடை தெருவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டு நைட்டு வான வேடிக்கையெல்லாம் நல்லா இருக்குங்க. நிறையா மேலே போய் வெடிக்கிற பட்டாசுலாம் வெடிப்பாங்க. அது பார்க்குறக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நைட் டைம் அதை என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவோம் யூஸ்வலாக. நான் இந்த டைம் வந்து நம்ம தேர் இழுக்கிறதையே பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தேர் இழுக்கிறத பார்க்குறக்காக போனோம். இந்த டைம் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தேர் இழுக்கிற வரைக்கும் இருந்துட்டு தேர் இழுத்து முடித்ததுக்கப்புறம் அன்னதானம் போடுவாங்க. நிறையா காவடி குழுக்கள் வந்து அன்னதானம் போடுவாங்க. அதில் ஒரு காவடி குழுவில் நாங்கள் சாப்பிட்டோங்க. காலையிலேருந்து இன்றைக்கி வந்து நான் விரதம், தைப்பூசம் ஒரு நாள் விரதம். காலையில் எதுவும் சாப்பிடல, மதியானமும் எதுவும் சாப்பிடல. காலையிலேருந்து ம எதுவுமே சாப்பிடாம இருந்தேன். இப்போ ஈவினிங் வந்து நாலு மணிக்கு தேர் பார்க்குறக்காக வந்துட்டேன். ஸோ ஆறு மணி வரைக்கும் தேரெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தேர்லேயே தின் திருநீர் கொடுப்பாங்க. வாங்கி திருநீரெல்லாம் பூசிட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கே காவடி குழுவில் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டு என்னுடைய விரதத்தை நான் முடிச்சுக்கிட்டேன். ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த சுத் திருப்பூரில் இருந்தீங்க இல்லை இந்த அழகுமலை சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அழகுமலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். திருப்பூரில் ஒரு மஸ்ட் விசிட்டட் பிளேஸ் தான் இந்த அழகுமலை. இதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. இங்கே நிறைய பேர் வேண்டுதல் வைப்பாங்க. நீங்கள் திருப்பூர் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அழகுமலையும் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். தேரோட்டம் டைமில், இந்த தைப்பூசம் டைமில் நீங்கள் வந்து திருப்பூரில் இருந்தீங்க இல்லை கோயம்புத்தூரில் இருந்தீங்க அப்படின்னா, சூலூர் கோயம்புத்தூரில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தேர் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். தைப்பூசத்தன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அழகுமலை வந்து ஒரு ஃபேமஸான கோவில் தான். திருப்பூர் மாவட்டத்தில் ஒன் ஆஃப் the famous கோவில் தான் இது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ தேர் ஆடி ஆடி போகிறத நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் மக்கள் நிறைய பேர் கவர் ஆயிட்டாங்க. ஸோ நான் தேரை மட்டுமே எடுக்க ட்ரை பண்ணேன். ஆனால் நிறைய பேர் குறுக்க நெடுக்க வந்து ஃபுல்லாக அவங்களும் தான் கவர் ஆகியிருக்காங்க. நிறைய லேடிஸும் இதில் கவர் ஆகியிருக்காங்க. ஸோ நீங்கள் தேரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நம்மளோட மியூசிக்கோட.
தேரெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் பூ வெத்தலை இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிருந்தேங்க, தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி தைப்பூசம், நான் ஒரு நாள் விரதம் இருந்திருக்கிறேன். ஸோ விரதத்தை முடிக்கணும் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்த பூவெல்லாம் சாமிக்கு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு வெத்தலை ஒரு ஆறு தட்டெடுத்து ஒரு ஆறு வெத்தலை வச்சு அதில் ஒரு தீபம் போட்டு நான் இன்றைக்கி விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ தைப்பூச விரதம் நாற்பத்தி ஆறு நாள் இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கண்டினியூ பண்ண முடியல, ஸ்டார்ட் பண்ணியும் கண்டினியூ பண்ண முடியல. அதனால் இந்த ஒரு நாள் விரதம் மட்டும் இருந்தாச்சு. இருந்து நல்லபடியாக தேரையும் போய் பார்த்துட்டு வந்து சாமி கும்பிட்டாச்சு. நம்மளோட ஒரே வேண்டுதல் என்னங்க, என்னுடைய பிரணீத் சரியாகணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரே வேண்டுதல். அதுக்காக தான் இந்த விரதம் எல்லாமே. நல்லபடியாக இன்றைக்கி விரதத்தை முடிச்சாச்சு. பிரணீத் சரியாவான்ட்டு நம்புவோம். சாமியும் கும்பிட்டாச்சு. உங்களுக்கு தைப்பூசம் எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much.